படியத்தை நான் பார்த்தேன். உங்களோட படியை எல்லா பிள்ளைகளையும் பகலாக்குறான். பார்த்து வச்சிருங்க புள்ளைய.
சும்மா சொல்லாங்க போங்க.
கமலாக்காக்கு வேற வேலையே இல்லை. எங்கட புள்ளைய சொல்லாடியா நிக்கிறதடா போலட.
ஓம் அந்த கதையை விடுங்க. பாருங்க வீடு எவ்வளவு ஓட்டையாகடா. என்ன லோன் கட்டுனீங்களா என்ன மாதிரி மாதிரி காலத்துலயே நித்திர இல்லையா?
ஓமாடி கமலா, பேங்க் மேனேஜர் கோல் பண்றேன், இன்னும் கோல் பண்ண காணும். ஒரு போன் வருது. ஓ சார், நான் கொடுக்கிறேன். என்னன்னு பாப்போம். ஓ ஹலோ சார். ஓ லோன் கிடைச்சிட்டோம். ஆ ஓகே சார், ஓகே சார். எவ்வளவு சார்? 10 லட்சம். ஆ ஓகே சார், ஓகே சார்.
ஓ என்ன
ஓடி கமலா, உங்களுக்கு லோன் கிடைச்சிட்டு.
சத்தியமா?
சத்தியமா 10 லட்சமா?
அப்பாடா கடவுள் கண் திறந்துட்டேன். இனி நாங்க மேரி கால பணக்காரர் நாங்க.
ஓ இனி மாரி காலத்துக்கு வெள்ளத்துக்கு படுக்கவே தேவையில்லை. என்ன கூட மாத்திர கதையெல்லாம் கதை நிக்கிறீங்க?
அப்பா தம்பி, அப்பாக்கள் லோன் விழுந்துட்டு எவ்வளவு?
உண்மையா? 10 லட்சம்.
10 லட்சம்.
10 லட்சத்துக்கு எத்தனை சாய்வு?
தம்பி அது தெரிஞ்சானு தான் உங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறோம்.
சரி அதை விடுங்க மாமா. அப்பா பள்ளி கேம்பஸுக்கு முழு பேரும் மோட்டர் சைக்கிள வராங்களப்பா. நானும் ஒரு தான் பஸ்ஸில் போய் வரேன். எனக்கு இந்த காசுக்கு மோட்டர் சைக்கிள் வாங்கி தாங்கணப்பா. ஒரு தம்பி, எங்களோட வீட்டுல நிலவரத்தை ஃபர்ஸ்ட் பாருடா. மாரி காலம் வந்துச்சுன்னா வெள்ளத்துக்கு படுக்கும், கூரையெல்லாம் ஒழுக்கா கிடக்குது. ஃபர்ஸ்ட் எங்களை வீட்டை திருத்துவோம், போய் உனக்கு பைக் எடுத்தாரு. என்னப்பா இதுக்கு மேலே லோன் வந்து எனக்கு இப்படி தான் சொன்னீங்க, பைக் வேற லோன்ல பைக் எடுத்து தரேன். இப்போ நீங்க இப்படி செஞ்சு நினைக்கிறீங்களாப்பா? இப்போ நீங்க எனக்கு பைக் எடுத்து தரட்டினா தற்கொலை செஞ்சிருவேன்.
என்னங்க தம்பி சொல்றேன்னு தெரியானுங்க. எங்களுக்கு தம்பியான ஒரே புள்ள. அவன் பக்கத்து வீட்டு நடந்த மாதிரி மோட்டர் சைக்கிள் எடுத்து கொடுக்காம அவன் தூக்குல வாங்கின மாதிரி எங்களை தம்பி இல்லாட்டி நாங்க தனிங்க தானே.
என்ன சொல்ற? அவன் ஆசை ஆசையாண்டு அவனுக்கு பைக் எடுத்து கொடுத்தா அவன் எந்த போஸ்டோட வெடிபட்டு அவனுக்கு வயது காணுமே பைக் ஓடுறதுக்கு.
எங்களுக்கு இந்த வீடெல்லாம் முக்கியம் இல்லை, எங்களோட புள்ளன்னு சந்தோஷம் தான் முக்கியம். அவனுக்கு ஒரு பைக் எடுத்து கொடுப்போம்.
அப்படி என்று அவ வாங்கி கொடுப்போம்.
என்னங்க இதே பைக்கு?
இதுதான் பைக்.
என்ன பேருங்க?
குண்டு குப்பு போடுறது.
அந்த துவாக்கு செல் அது எவ்வளவு?
ஆ செல்லு செல்லு 8 லட்சம்.
விடுங்க விடுங்க. பிள்ளைன்னு சந்தோஷம் தான் முக்கியம். தம்பி இங்க பாருடா.
என்னம்மா? ஐயோ புல்லட்டு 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 செல்லு இங்க பாருங்க, சைலன்சர் பெருசா வந்து புல்லட்.
என்னடா பேர் சொல்லி? அந்த செல்லுன்னு எனக்கு தம்பி விலை கூடின பைக்கு பார்த்து ஓட்டம் சரி.
நாளைக்கு கேம்பஸுக்கு போறோம். ராஜ நிறைவேறுது. ஓமாப்பா, ஆமா வைக்க பண்ணி அங்கே வந்து புதுக்கு குடிக்க பத்தாம பைக் வந்து கொடுக்குறான். பைக் எங்க எங்க போய் போட்டு கிடக்கு எங்களுக்கு.
தம்பி சம்பாதிச்சு சொல்லிக்கிறா.
என்னம்மா? Okay okay. இன்றைக்கு ஒரு நாள் கேம்பஸ் போவோம். பொடியலுக்கு போய் வீட்டு பத்தி என்ன சொல்லுவோம்.
அட என்னடா இவனை இன்னும் காணேல.
மச்சான், எப்பயா பைக் எடுத்த நீ?
இல்ல மச்சான், சாண்ட்ல விட. மச்சான்.
எப்பயா எடுத்த நீ?
நேற்று மச்சான் 8 லட்சத்துக்கு எடுத்து.
சரி, என்ன மச்சான் பைக் எல்லாம் எடுத்த ரீதி இல்லையே?
ஒன்றாம நான் வருவேன் இஞ்சுவே.
வாடிப்போம்.
டேய் மச்சான், போலீஸ் சத்தம் கேக்குது.
ஓ மச்சான், வீட்டு போய் அடிப்போம்.
இங்க ஆத்த இன்னொரு போலீஸ் சைக்கிள். மச்சான், புடிச்சு புடிச்சு வலிக்கு இனிமே இந்த ஜெயிலுக்கு கொண்டு போய்.
போடா.
மச்சான், நான் போட்டேன். மச்சான், உங்க மோட்டர் சைக்கிள் இருப்பா.
சரி, நானும்
டேய், இத வேகமா போவாடா, இதுல ஒத்தி அடிப்பாங்க.
20 கிலோமீட்டர் வேகத்திலாண்டா போலாம்.
டேய் போடா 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 பள்ளிக்கூடம் விடுற நேரம். டேய், உனக்கு வழி யாரே
போடா போடா வந்தாலும் போடா. டேய் டேய் டேய்.
ஐயோ
என்ன இங்க சத்தம் கேக்குது? டேய், அடங்க மாநகர படிய. டேய் மாநகர படிய தம்பி. தம்பி. அட மாநகர படிய தம்பி. மாநகர படிய
தம்பி
அது அது அவ்வளவு உள்ள அந்த பிள்ளையாரும் கண்டுனீங்க. இப்ப அங்க இருந்து எதுக்கு நான் கொண்டு போனா நீங்க கண்டுனீங்களே என்ன பிள்ளைய? நீங்களாவது கண்டா சொல்லுங்க என்ன பிள்ளைய. ஐயோ, ஆத்தி ஆத்தியா வளர்த்துன, தாளாட்டி வளர்த்துன.
அடி மாலா, அழாதி அடி. நாங்களாம் எங்கட புள்ளைய அவன் ஆசை ஆசையாண்டு பைக்கை வாங்கி கொடுத்த அவனை சாவடிச்சு போட்டோம். நீ அழாதி அடி வாடா. இனி நீ அந்த வருத்தத்திலே சாவாத, வா நாங்க போ. பாருங்க இந்த புள்ளையோட நிலைமையா. இந்த திருந்தி கொள்ளுங்க. இந்த புள்ளைய மாதிரி ஒரு தடவை அந்த புள்ளைய நீ உங்களோட கையாலேயே கொல்லாதேங்க. இப்படிதான் வயசுல டைம்ல பைக் எடுத்து கொடுக்குறது, எங்கேயும் போய் கொண்டு கிடக்குறது. பார்த்து வச்சிருக்கோவா.
இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயத்தின் சுகாதார கழகத்தினர் முன்னெடுக்கின்ற வீதி பாதுகாப்பு நிகழ்ச்சி திட்டத்திலே தற்பொழுது இளவாலை வைத்தியசாலையின் முன்றலிலே மாணவர்களினாலே வீதி நாடகம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதோ வீதி நாடகத்தை வழங்குவதற்காக வைத்தியசாலை முன்றலிலே இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலய மாணவர்கள் எங்கே உங்கள் கரகோஷங்களோடு ஒரு முறை. ஆம், இதோ மாணவர்களினுடைய வீதி பாதுகாப்பு நாடகம் இதோ வைத்தியசாலை முன்றலில் அரங்கேறுகின்றது.
கடைபிடிப்போம். வீதி ஒழுங்குகளை கடைபிடிப்போம். கடைபிடிப்போம், கடைபிடிப்போம். கடைபிடிப்போம், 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 கடைபிடிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். அணிவோம், அணிவோம், தலைக்கவசம் அணிவோம். அணிவோம், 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 அணிவோம்.
அப்படியே கூட்டிட்டு போங்க. அடே, உங்களுக்கு தான் இடம் தெரியும், கூட்டிகிட்டு போங்களா. ஆ.
நடைபெற இருக்கின்றது. வீதி பாதுகாப்பு நிகழ்ச்சி திட்டத்தின் விழிப்புணர்வு நாடகத்தினை வழங்க வருமாறு இளவாலை மெய்கண்டான் மகாவித்தியாலய மாணவர்களை வைத்தியசாலை முன்றலுக்கு அழைக்கின்றோம்.
நாங்களே ஒழுங்குபடுத்தி நாங்களே போடக்கூடாது.
வாருங்கோ வாருங்கோ விருந்தினரே.